ஹாய் மக்களே, இனிய காலை வணக்கம். இது இதை ஏன் காட்டுறேன்னு பார்க்குறீங்களா? இதுதான் புதுசாக கட்டியிருக்க ரூமு. மேலே அம்மாவுக்கு, கீழே எனக்கு கட்டியிருக்காங்க. அதை வாங்க பார்க்கலாம் உள்ள. ஆமாம், நான் வந்தால் தங்குறதுக்கு நல்லா ரூம்பு வேணும்னு சொல்லியிருந்தேன். அதனால நல்லா வேணும் ரூமுன்னு சொல்ல, கொஞ்சம் தங்குறதுக்கு ஃபஸ்ட்டு வசதி இல்லாமல் இருந்துச்சு. சரி புள்ள கஷ்டப்படுறேன்னு சொல்லி அம்மாவுக்கு மேலே கீழே எனக்கு கட்டியிருக்காங்க. வாங்க நம்ம போ ரூமை பார்க்கலாம். ஆமாம், இன்னும் க்ளீன் பண்ணாமல் இருக்குது, இன்னும் வேலை இன்னும் முடியாமல் இருக்குது. இப்போ தான் வெள்ளை டைல்னால நேற்றுல நல்லா கூட்டம் நிறையா வந்துருச்சு, சளியாயிடுச்சு. வாங்க உள்ளே வாங்க. இதான் ஹாலு, சின்ன ஹாலு. வந்தால் தங்கிக்கிறதுக்கு மட்டும், வேற எங்கே நோ வேற யாருக்கும் அலௌடு கிடையாது. எனக்கு மட்டும், நான் மட்டும் தான் படுப்பேன். இங்கே ஒரு கிச்சனு, சின்ன ஒரு கிச்சனு. ஆமாம், சின்ன கிச்சனு. இந்த பக்கம் பேக் சைடு, அந்த பக்கம் ஒரு பாத்ரூம் இருக்குது. இதான் சின்ன ஹாலு. இங்கே ஒரு பெட்ரூம் இருக்குது. இருக்கு. இங்கே இது இங்கே பாத்ரூம் வருதா? இங்கே பாத்ரூம் வருது. ஆ, இங்கே ஒரு பாத்ரூம் வருது. ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சனு. வந்தால் நான் வந்தால் தங்குறதுக்கு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் வாங்க. ஆமாம், இதெல்லாம் நேற்று நாங்கள் மேக்கப் போட்டு எல்லாம் மேக்கப் போட்டு வீடியோ போடுறதுக்காக எல்லாம் இதுக்கு அலங்கோலமாக கிடக்கு. இன்னும் நீட் பண்ணல, இன்னும் வேலை இருக்குது. வேலை அடுத்த வாட்டி வரதுக்குள்ள இன்னும் வேலையெல்லாம் இந்த ஃபர்னிச்சர் வேலையெல்லாம் முடிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதான் பாத்ரூம். பாத்ரூமாக காட்டணும். பாத்ரூம் வேலை இன்னும் முடியல. பாத்ரூம் வேலை இன்னும் முடியல. இன்னும் டோர் கீழே பகுதி வேலை தான் முடிஞ்சிருக்கு, இன்னும் பகுதி வேலை முடியாமல் இருக்குது. ஆமாம், பரவாயில்ல, நீட்டாக கட்டியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். யார் வேணாலும் வந்து தங்கிக்கலாங்க, எனக்குன்னு இல்லை. வெளியிலேருந்து தூரமாக வரவங்க நம்ம இங்கே வந்து தங்கிக்கலாம், பிரச்சனை இல்லை. சாப்பாடு மூணு நேரம் சாப்பாடு சாப்பாடு இதை விட என்னங்க வேணும்? மூணு நேரம் சாப்பாடு, தூங்குறதுக்கு நல்ல இயற்கையான காற்று, தரிசனம் பண்ணுறதுக்கு அம்மா நாகம்மாவும் வராகி அம்மாவும் இருக்காங்க. நிறைய சொந்தங்கள் இருக்குது. எல்லார்கிட்டையும் நை நைட்டில் விடிய விடிய அரட்டை அடிச்சிருந்தேன், ஜாலி. அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம், அப்புறம் வேற என்ன வேற என்ன? ஓகேங்க, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கு வரவங்க எல்லோரும் வாங்க கோயிலுக்கு. இன்றைக்கி வரணும்னு நினச்சா தேனி பஸ் ஸ்டாண்டில், புது பஸ் ஸ்டாண்டில் இறங்கி வெங்கடாச்சலபுரம் வந்து இறங்கிருங்க. வெங்கடாச்சலபுரம் இறங்கிட்டு யாருக்கிட்ட கேட்டால் நாகம்மா கோயில்னு சொன்னால் யார் வேணாலும் சொல்லுவாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நடந்து வரலாம். எல்லோரும் வந்து சாமி கும்பிட்டு போங்க. இன்றைக்கி நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை. அனைவருக்கும் இனிய இனிய நல்ல நாளாக இருக்கட்டும். எல்லா நாளும் நல்ல நாளாக இருக்கட்டும். பாய்ங்க.